அவளுடைய மொத்த பாபத்தையும் போக்கிடுறாளே, அப்படி ஒரு போக்கும்படியான ஒரு கருணையை பண்ணது உன்னுடைய தயைங்கிற கருணையினால தானே அந்த காரியம் நடந்தது அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்றார் தயாசதகம்ங்கிறதுனால. ஏன்னா தேசிகன் அப்படி ஒரு கொண்டாடப்பட வேண்டியவர் இல்லையா? அவர் குமாரரே ஆச்சாரியனா நினைச்சு தேசிகனை கொண்டாடுறார். வித்தகன் வேதியியல் வேதாந்த தேசிகன், வித்தகன் வேதியியல் வேதாந்த தேசிகன், மெய்த்தவன் உத்தமன் வேங்கடநாதன் வியன் கலைகள். அவருடைய சாட்சாத் குமாரர் தான். அவரே ஆச்சாரியனாக தான் பாவிச்சு கொண்டாடி பாசுரங்கள் பிள்ளையந்தாதி பண்ணியிருக்கார். அப்பா அவருடைய ஆச்சாரியனா நினைச்சு. அந்த மாதிரி சுவாமி தேசிகன் இங்கே அனுகிரகம் பண்ணியிருக்கார் தயாசதகத்தில். கிருபே கிருதம் ஜகத்தீதே கிருபண ஜந்து சிந்தாமணே ரமா சகச்சரம் க்ஷிதௌ ரகு துரீணயந்தியா த்வயா வியபஜ்யத சரித்பதிஹி சகிருத வேக்ஷணாத் சகிருதம் அவேக்ஷணாத் தக்ஷணாத் பிரகிருஷ்ட பகுபாதக பிரசமஹேதுனா சேதுனா. ஆச்சரியமான சேதுவை பற்றி தயாசதகத்தில் சுவாமி தேசிகன் சொல்றதே இவ்வளவு கிருப பண்ணியேம்மா, எல்லாம் ஒன்னால தான். அர்த்தம் முதலே சொல்லிட்டேன் இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். தயாதேவி நீர் தான் பண்ணியிருக்கேன்னு. கிருபே கிருதம் ஜகத்தீதே கிருபண சந்து சிந்தாமணே ரமா சகச்சரம் க்ஷிதௌ ரகுதுரீணயந்தியா த்வயா வியபஜ்யத சரித்பதிஹி சகிருத சகிருத் வேக்ஷ அவேக்ஷணாதி தக்ஷணாத். அந்த சேதுவை ஒரு முறை பார்த்துட்டாலே வீக்ஷணாத், ஒரு தடவை பார்த்துட்டாலே தக்ஷணாத், அந்த க்ஷணத்திலேயே பாபங்கள்லாம் போயிடுமா, பொசுக்கிடுவாளாம். அதனால வியபஜ்யத சரித்பதிஹி சகிருத வேக்ஷணா தக்ஷணாத் பிரகிருஷ்ட பகுபாதக பிரசமஹேதுனா சேதுனா பிரகிருஷ்ட பகுபாதக பிரசம ஹேதுனா சேதுனா. தயாசதகத்தில் அந்த சேதுவை பற்றி ரொம்ப கொண்டாடுறார் சுவாமி தேசிகன். திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார், இந்த சேதுவை கட்டினது யாருன்னா ராமன் தான் கட்டினான். ராமன் கட்டலை, ரங்கநாதன் தான் கட்டினாருங்கிறார் திருமங்கை ஆழ்வார். இங்கே படுத்து இருக்கக்கூடிய ரங்கநாதன் தான் சேதுவை கட்டினார்னு அதை அப்படி அனுபவிக்கிறார் திருமங்கை ஆழ்வார் பாசுரத்தில். ஏன்னா எல்லா ஆழ்வார்களும் ஸ்ரீரங்கத்தில் தானே கொண்டாடுறா, கொண்டு போய் முடிக்கிறா. கங்கையில் புனிதமாய காவிரி நடுவு பாட்டி பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே. எங்கனம் மறந்து வாழ்கேங்கிற தொண்டரடிப்பொடி ஆழ்வார், உன்னை விட்டு நான் எப்படிப்பா மறந்து வாழ போறேன் ரங்கநாதா, உன் கிருபை வேணும்னு கேட்கிறார். அதனால கங்கையை விட புனிதம் எதுன்னா காவிரின்னு விட்டார். இந்த காவிரி எங்க இருக்குன்னா ஸ்ரீரங்க க்ஷேத்திரத்துல இருக்கு, க்ஷேத்திர சம்பந்தத்தோட இருக்கு. அதனால மாலை போல ஒரு ஹாரம் போல பெருமாளை அரவணைச்சிண்டு பாயரா அந்த காவேரி தாயார் அப்படின்னு கொண்டாடுறார். திருமங்கை ஆழ்வார் சொல்றார், இந்த அணையை கட்டினது ரங்கநாதன் தாங்கிற. சுரிகுடல் கனிவாய் திரிவினை பிரித்த, சுரிகுழல் கனிவாய் திரிவினை பிரித்த கொடுமையில் கடிவிசையரக்கன் எரிவிழித்திலங்கு மணிமுடி பொடி செய்து இலங்கை பாழ்படுப்பதற்கெண்ணி. சுரிகுழல் கனிவாய் திரிவினை பறித்த, திரிவினை பிரித்த, எல்லாம் சீதைக்காக சொல்லியிருக்கார். சுரிகுழல் சுருண்டிருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் அப்படின்னு கிருஷ்ணனை அனுபவிச்சார். மைவண்ண நறுங்குஞ்சு குழல் பின் தாழ அப்படின்னு ராமனை அனுபவிச்சார். அதனால அதுக்கு சமமா இருக்கணும் இல்லையா? அதனால இவளுடைய குழலும் அந்த கேசம் இயற்கையாகவே சுகந்தம் வீசறதான், இயற்கையாகவே சுருண்டு இருக்கு. அதனால சுரி குழல் கனிவாய், அவனுடைய உதடு சிவப்பு உதடு, செவந்த பவளம்போல் உதடு, இவளுடைய உதடும் சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய உதடு. அதனால இதெல்லாம் யாருக்குன்னா தாயாரை குறிக்கிறது. சுரிகுழல் கனிவாய் திருவினை பிரித்த, அப்படிப்பட்ட தாயாரை பிரிச்சவன் யாருன்னா ராவணன். அதனால கொடுமையில் கடிவிசையரக்கன் எரிவிழித்திலங்கு மணிமுடி பொடி செய்து இலங்கை பாழ்படுப்பதற்கெண்ணி, இலங்கை பாழ்படுப்பதற்கெண்ணி, இலங்கையே பாழாகும்படியாக பண்ணினவன் இல்லையா எம்பெருமான். ஏன்னா தாயாரை பிரிச்சுட்டான், பெருமாளையும் தாயாரையும் இக்கரைக்கு அக்கறையா. அதனால அப்படி பிரிச்சுட்டதுனால இலங்கையே இருக்கிற இடம் தெரியாத பண்ணிட்டார். அவன் கடைசி வரைக்கும் சரணாகதி பண்ணிக்கல ராவணன். அதனால என்ன பண்ணினாருங்கிறார், வரிசிலை வளையம் அடுசரம் துறந்து மறிகடல் நெறிபட மலையால் அரிகுளம் பணி கொண்டு அலை கடலடைத்தான் அரங்கமா நகரமர்ந்தான்.
பரிசிலை வளைய. அதனால என்ன பண்ணினார்? ஒரு சரத்தினால சர்வத்தையும் அழிக்கக்கூடிய எம்பெருமான் இல்லையா? வரிசிலை வளைய அடுசரம் துறந்து மறிகடல் நெறிபட மலையால். ஒரு சரத்தை எடுத்த உடனே சமுத்திரராஜன் ஓடி வந்து திருவடியில் விழுந்தான் இல்லையா? அந்த நிகழ்ச்சியை சொல்றார் திருமங்கை ஆழ்வார். அடுசரம் துறந்து மறிகடல் நெறிபட மலையால் அரிகுளம் பணி கொண்டு.